Friends, welcome to Sai Puppy Kitchen. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். டுடே என்ன ஸ்பெஷல்னு பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி என்ன ஸ்பெஷல் பண்ணன்னு காமிக்கிறேன். மூணு வகையான கொல்கட்டை பண்ணியிருக்கேன். எள்ளு கொல்கட்டை, கடலப்பருப்பு கொல்கட்டை, அதுக்கப்புறம் தேங்காய் கொல்கட்டை, அப்புறமா அவருக்கு விநாயகருக்கு பிடிச்ச மோதகம் கார கொல்கட்டை. நாலு வகை கொல்கட்டை பண்ணியிருக்கேன். இதையே பிடி கொல்கட்டை மாதிரியும் பண்ணியிருக்கேங்க. விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷல் இன்னைக்கு விநாயகருக்கு பர்த்டே. அதுக்கப்புறம் வெள்ளை கொண்ட கடலையும் கருப்பு கொண்ட கடலையும் போட்டு சுண்டல்ங்க, நிறைய தேங்காய் பூலாம் போட்டு, இது விநாயகருக்கு பிடிச்சது தான். அதுக்கப்புறம் கார அவலுங்க. அவல்னா ரொம்ப பிடிக்கும் விநாயகருக்கு. கார அவல் பண்ணி எடுத்து வச்சுக்கேன், நிறைய தேங்காய் போட்டு. அப்புறமா இனிப்பு அவலுங்க, இனிப்பு அவல். அப்புறமா எள்ளுருண்டை, எள்ளுருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு சிறப்பா விநாயக்கு, எங்க வீட்டுக்கு வந்திருக்க விநாயக்கு பர்த்டே கொண்டாடியாச்சு.